கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோடு பகுதியில் உள்ள ஒரு மீனவ கிராமத்தை சேர்ந்த ஒரு பொண்ணு அதே பகுதியில் உள்ள சென்ட் ஜோஸ் காலேஜில் தேர்ட் இயர் படிச்சுட்டு வராங்க. ஸோ தேர்ட் இயர் படிச்சுட்டு வராங்க. இது வந்து ஒரு கோஎட் காலேஜ், அதாவது ஆண்களும் பெண்களும் சேர்ந்து படிக்கக்கூடிய ஒரு கல்லூரி. இதே கல்லூரியில் சத்யபிரியன் சாரி சரத்பிரியன் அதுக்கப்புறம் மேக்ஸ்வின் இந்த ரெண்டு பசங்களும் கூட படிச்சுட்டு வராங்க. இந்த மாணவிக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க. ஸோ அந்த சரத்பிரியன் என்ன பண்ணுறான், ஒரு நாள் தன்னோட அம்மாவுக்கு பிறந்த நாள், அதனால் நாங்கள் வந்து பொழியூர் கடற்கரை அப்படின்னு கடற்கரை இருக்குது, அந்த கடற்கரையில் நாங்கள் வந்து கேக் வெட்டி கொண்டாட போகிறோம். ஸோ அதுக்கு நீ வந்து கலந்துக்கிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறான். இந்த பொண்ணும் சரி சரி நம்ம ஃப்ரெண்டோட அம்மா தானே, ஃப்ரெண்டோட அம்மாவுக்கு பர்த்டே, ஸோ நம்ம கண்டிப்பாக போகணும் அப்படிங்கிற தாட்டில் தன்னோட வீட்டில் சொல்லிவிட்டு இந்த பொண்ணு கிளம்பியிருக்குது. சரத்பிரியன் கூட கிளம்பியிருக்குது. ரெண்டு பேரும் வராங்க. கூடவே இந்த சரத்பிரியனோட ஃப்ரெண்டு மேக்ஸ்வின் இவனும் சேர்ந்து வாரான். இவருக்கு இப்படி மூணு பேரும் சேர்ந்து இந்த பொழியூர் கடற்கரைக்கு போகிறாங்க. கடற்கரைக்கு போனதுமே அங்கே ஆள் அரவமே இல்லை, அதாவது யாருமே இல்லை, கடற்கரை எம்டியாக இருக்குது, யாருமே இல்லாத ஒரு கடற்கரையாக இருக்குது. ஸோ இந்த பொண்ணு கேட்குறா சரத்பிரியன்ட்ட, உங்கள் அம்மாவுக்கு பர்த்டேன்னு சொன்னல, எங்கே கேக் வெட்டணும்னு சொன்ன, யாருமே இல்லையா, உங்கள் அம்மா இல்லை, உங்கள் அப்பா இல்லை, உங்கள் உங்கள் ரிலேட்டிவ்ஸ் யாருமே இல்லையாங்க மாதிரி அந்த பொண்ணு சரத்பிரியன்ட்ட கேட்டிருக்கிறா. இதுக்கு அந்த சரத்பிரியன் என்ன சொல்லியிருக்கிறான்னா, ஸோ பர்த்டே கொண்டாடக்கு இனிமேல் தான் வருவாங்க, இனிமேல் தான் எல்லோரும் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டே இருந்திருக்கிறான். இப்படி சமாளிக்கும் போதே கையில் சரக்கு பாட்டில், அதாவது மது பாட்டில் வச்சுருந்துருக்கான். அதை மது பாட்டிலை எடுத்து ஊற்றி ரெண்டு பேரும் சரக்கு அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது சரத்பிரியனும் மேக்ஸ்வினும் சரக்கு அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பார்த்து அந்த மாணவி சந்தேகம் அடைஞ்சிருக்கா. அந்த மாதிரி நம்மளை வந்து ஏமாற்றி கூப்பிட்டு வந்திருக்கிறான் இங்கே மாதிரி கன்ஃபார்ம் பண்ணிக்கிறா. கன்ஃபார்ம் பண்ணிட்டு என்னை கொண்டு வீட்டில் கொண்டு விட்டுரு, இதுக்கு மேலே நான் இங்கே இருக்க விரும்பலை அப்படிங்கிற மாதிரி அந்த மாணவி சொல்லியிருக்கிறா. ஆனால் சரத்பிரியன் கொண்டு விடாமல் அந்த பொண்ணை பலவந்தமாக பாலியல் வன்கொடுமைக்கு பண்ணியிருக்கிறான். அந்த பொண்ணை தொடாத இடத்த தொடக்கூடாத இடத்துலலாம் தொட்டு இது பண்ணியிருக்கான். அந்த பொண்ணு கத்தி கூச்சலிட்டு இருக்கா. கத்தி கூச்சலிட்டோன்னே யாருமே இல்லை. அந்த பகுதியில் ஒரு ரெண்டு ஆம்பளைகள் வந்திருக்கிறாங்க. யாரெல்லாம்னா சாஜன், ஐபின்ஸ். இந்த ரெண்டு பேரும் இவங்களை இவளை வந்து காப்பாற்றுவாங்க அப்படின்னு அந்த பொண்ணு நம்பி இருந்திருக்கா. ஆனால் அந்த ரெண்டு பேருமே இவனுங்களை விட மோசமாக இருந்திருக்கானுங்க. அந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருக்கானுங்கன்னா, இந்த சரத்பிரியன் அப்புறம் மேக்ஸ்வின் இந்த ரெண்டு பசங்களையும் கட்டி போட்டுட்டு இந்த பொண்ணை கத்தியை காட்டி மிரட்டியிருக்கானுங்க. நீ கத்துனா நான் உன்னை குத்தி கடலில் வீசிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டி, நீ கத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி கத்த வச்சுட்டு அந்த பொண்ணை பாலியல் வன்கொடுமை பண்ணி அதை என்ன பண்ணியிருக்கானுங்கன்னா வீடியோவும் எடுத்திருக்கானுங்க. வீடியோ எடுத்துட்டு வீடியோ எடுத்து முடிச்சுட்டு அந்த பொண்ணோட ஃபோன் நம்பரை வாங்கிட்டு அந்த பொண்ணை துரத்தி விட்டானுங்க. ஸோ இப்படி நடந்திருக்குது. அடுத்த நாள் ஆகுது, மறுபடியும் இந்த ரெண்டு பேரும், அதாவது சாஜன் ஐபின்ஸ் இந்த ரெண்டு பேரும் அந்த பொண்ணுக்கு கால் பண்ணி நீ மறுபடியும் எங்கள் கூட வரணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் கூப்பிட்டுருக்கானுங்க. ஆனால் அந்த பொண்ணு வர மறுத்துருக்கா. நீ வர மறுத்தன்னா நான் எடுத்த வீடியோவை ஆன்லைனில் விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவையும் ஆன்லைனில் விட்டுருக்கானுங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பொண்ணு பயந்து போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறா. அதுக்கப்புறம் போலீஸ்காரங்க வந்து இந்த சாஜனையும் ஐபின்ஸையும் கைது பண்ணி போக்சோவில் அரெஸ்ட் பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. ஸோ கன்னியாகுமரியில் நடந்த இந்த சம்பவம் அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த சம்பவம் மூலமாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, பொண்ணுங்க யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, காலேஜ் படிக்கிற பொண்ணுங்க, ஸ்கூல் படிக்கிற மாணவிகள், காலேஜ் படிக்கிற மாணவிகள் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் விழிப்புணர்வு அடைஞ்சிக்கோங்க. தயவு செய்து உங்கள் அப்பா அம்மாவை தவிர, உங்கள் அண்ணன் தம்பி, கூட பிறந்த அண்ணன் தம்பியை தவிர வேறு யார் கூடயும் வெளியே போகாதீங்க. யார் கூப்பிட்டாலும் வெளியே போகாதீங்க. உங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் காலேஜில் கூட சேர்ந்து படிக்கிறாங்க, உங்கள் கிளாஸில் கூட சேர்ந்து படிக்கிறாங்க, ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து யார் கூடயும் வெளியே எங்கேயுமே போயிடாதீங்க. ஏன்னா இந்த சமுதாயம் அப்படி தான் இருக்குது. ஆம்பளைங்க அந்த மாதிரி தப்பான ஆம்பளைங்க நிறைய பேர் இருக்காங்க, நல்லவங்களும் இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தப்பான ஆம்பளைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ தயவு செஞ்சு உங்கள் அப்பா அம்மா, உங்கள் கூட பிறந்த அண்ணன் தம்பி இவங்களை தவிர நீங்கள் யார் கூப்பிட்டாலும் வெளியே கூப்பிட்டா நான் இங்கே தான் கூப்பிடுதேன், பக்கத்தில் தான் கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தயவு செஞ்சு யார் கூப்பிட்டாலும் போயிடாதீங்க. இந்த மாதிரி சம்பவம் நடக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இது ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக இருக்கட்டும். அவங்களுக்கு எங்கேயுமே வெளியே போயிடாதீங்க. அவங்க கிளாஸில் மட்டும் நீங்கள் இருக்கீங்களா, பேசுகிறீங்களா, அதோட உங்கள் அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்போ அதோ ஏதோ அதோட முடிஞ்சுது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து உங்கள் கிளாஸோட முடிஞ்சுது. கிளாஸ்க்கு வெளியே வந்துட்டிங்கன்னா அந்த மாணவன் யாரோ நீங்கள் யாரோ அவ்வளோதான். ஏன்னா உங்கள் அப்பா அம்மா உங்கள் அண்ணன் தம்பியை தவிர உங்களை யாராலும் இது பண்ண முடியாது. ஆனால் அடுத்தவங்க என்றைக்குமே அடுத்தவங்க தான். ஸோ அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சிக்கணும். உங்கள் அண்ணன் தம்பி உங்கள் அப்பா அம்மா தான் உங்களுக்கு துணையாக இருப்பாங்களே தவிர மற்றவங்க யாருமே உங்களுக்கு துணையாக இருக்க மாட்டாங்க. அடுத்தவங்க அடுத்தவங்க தான். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு யார் கூப்பிட்டாங்க, இவங்க தான் கூப்பிட்டாங்க, எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, அந்த எங்களை பற்றி நான் எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லவே சொல்லாதீங்க. ஏன்னா அவங்க உள் மனசில் என்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. வெளியே நல்லவங்க மாதிரி காமிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க இங்கே இந்த உலகத்தில். வெளியே நல்லவங்களாக காமிக்கிறதுக்கு எவ்வளவோ மக்கள் இருக்காங்க. ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளவு அசிங்கங்கள், அழுக்குகள் இருக்கும். அது உங்களுக்கு தெரியாது. ஏன்னா உங்கள் வயசு அப்படி. அது உங்கள் அம்மா அப்பா அம்மா அப்பாவுக்கு நல்லா தெரியும். அதனால் உங்களை யார் கூடயும் விட மாட்டாங்க. அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. தயவு செஞ்சு யார் கூடயுமே வெளியே போகாதீங்க. வெளியே போனீங்கன்னா இந்த மாதிரி சம்பவங்களால் நீங்கள் பாதிக்கப்படுவீங்க. அதனால் உங்கள் வாழ்க்கையே வீணாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தயவு செஞ்சு யார் கூடயும் வெளியே போகவே போகாதீங்க அப்படிங்கிறதான் இந்த சம்பவம் நம்மளுக்கு எடுத்து உரைக்குது. இந்த வீடியோ தயவு செஞ்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லா உங்கள் பொண்ணுங்களுக்கும், உங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணுங்க, நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லா பிள்ளைகளும் பார்க்கட்டும். அது மூலமாக அவங்க விழிப்புணர்வு அடையட்டும். ஓகே மக்களே, இந்த இவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த நம்ம சேனலை பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். மீண்டும் மற்றும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். Until then, bye.